சிஎம் அவர்கள் வந்து எடப்பாடியார் அவர்கள்ட்ட அடி வாங்காத குறை தான் ஏறக்குறைய. ஏன்னா எடப்பாடியார் வைக்கிற கேள்வி அப்படி ஒவ்வொன்றும் மணிமணியான கேள்விகளா இருக்கு, இவங்ககிட்ட பதில் இல்லை. மாறாக இடையில udhayanidhi ஸ்டாலின் இங்க இருக்கிற போலீஸ்காரங்களோ இல்ல போலீஸுடைய தலைமையோ யாரும் திமுக தெரியாதனமாவோ இல்ல தெரிஞ்சோ ஏதோ ஒரு சம்பவம் பண்ணா அதை கேட்கக்கூடாது. திமுக விஜயகாந்த பண்ணுச்சு சார், எவ்வளவு பிரச்சனை பண்ணாங்க சார். அவர் மண்டபத்தை உடைக்கணும்னா இன்னைக்கு தேமுதிக ஒரு கட்சியே கிடையாது.
கண்டிப்பா
விஜய் என்ன சார் பண்ணாங்க? நீங்க நல்லா சொல்லுங்க சார். சரி, உயர்நீதிமன்றத்துக்கு கேஸ் போய் அதுக்கப்புறம் டெம்பரரியா ஒருத்தர போறாங்க. நீங்க எதுக்கு நிரந்தரமா போட மாட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் லிஸ்ட் வந்துருச்சு அப்படின்னா, இல்ல இந்த லிஸ்ட்ல இருக்க யாரும் எங்களுக்கு செம்படிக்க மாட்டான், அவ்வளவுதான். திமுகவுக்கு அவங்க குஜராத்தை கூட செம்படிக்கணும். விஜயகாந்துக்கு பண்ண பிரச்சனை இல்ல,
விஜய் அப்படியே ஆப்போசிட்டா சொல்றாரு, நாங்க ஒன்னும் உங்களுக்கு இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள கதறீங்களேன்னு சொல்லி இவரு சொல்றாரு. யாரு? விஜய் சொல்றாரு.
திமுக அவனை அடிக்கவே நினைக்கலடா, நீ அடிக்க ஆரம்பிக்கல. திமுக திமுக காரனுக்கு எந்த கொஞ்ச நாளைக்கு மேல தேவச்செயல் அப்படின்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அரக்கோணத்துல அப்படிதான் இருபது வயசு பொண்ணுங்களே பார்த்து கல்யாணம் பண்றேன் அப்படின்னு லவ் பண்றேன் அப்படின்னு கல்யாணம் பண்ணி அவனை வந்து திமுக மேலிடத்துக்குலாம் சப்ளை பண்றதுதான் வேலை. ஏத்த மாதிரி அங்கங்க ஆளுங்களை போட்டு வச்சிருக்காங்க. போலீஸ்காரங்கள்லயே திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிற ஆளுங்களை தான் எல்லா இடத்துலயும் வச்சிருக்காங்க. அப்ப டிஜிபியும் அந்த மாதிரி எதிர்பார்க்க. ஆயிரம் ரூபாய் டெய்லி ஒரு News வந்துருது. நீங்க பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய், பெண்கள் Tamil புதல்வனுக்கு ஆயிரம் ரூபாய், இவனுக்கு ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா போதுமா? அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, அந்த ஆயிரம் ரூபாய் ஃபார்முலா இதை வச்சு.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு அரசியல் விமர்சகர் SATHYAN RAMASAMY இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நெல் கொள்முதல்ல என்னதான் நடக்குது? இப்ப என்னன்னா கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய வச்சுட்டே இருக்காங்க. அரசு அந்த கம்ப்ளைண்ட்ஸ் வந்த பிறகாவது சரி பண்ணுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புல இருக்காங்க. ஆனா எதுவுமே களையப்படலன்னு சொல்லி eps அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் மீண்டும் குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காரு. கொள்முதல் ஏத்தி இறக்குறதுல பிரச்சனை, எங்கேயாவது ஒண்ணு நடக்கும், அதை போய் பெருசா பேசாதீங்கன்னு அமைச்சர் பேசக்கூடிய அளவுக்கு ஒரு பொறுப்பற்ற பதிலா இருக்கு. அப்போ குற்றச்சாட்டுகளை முன் வச்சா அதை எடுத்துக்கவே மாட்டாங்களா அப்படின்ற கேள்வி.
இல்லை, எடுத்து எடுத்துக்கிறதே இல்லை சார். மா மாறாக அந்த குற்றச்சாட்டுகளை வந்து பெரிதுபடுத்தாமல் இருக்கிறதுக்கு அதை எப்படி மழுங்கடிக்கணுன்ற வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ஒரு சமீபத்தில் படித்த News தான் இது. என்னன்னா, ஏறக்குறைய ஆயிரத்தி இரநூறு கோடி இது இது ஊழலா அப்படின்னா இது என்னன்னு தெரியல. கிட்டத்தட்ட டூ ஜி வழக்கு மாதிரி இருக்கு. இப்போ டூ ஜி வழக்கை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம வந்து ஒரு ஒரு இடத்துல ஒரு லட்சம் கோடி கொடுத்துருக்கலாம் அப்படின்னா இவங்க எண்பது லட்சம் கோடிக்கு விற்றுருக்காங்க. இருபது லட்சம், அதாவது ஒரு இருபதாயிரம் கோடி டிஃப்ரென்ஸ் இருக்கு. இப்படி அதாவது அதிகமாக வரக்கூடிய வருமானத்தை தடுத்து நிறுத்தியிருக்காங்க, இல்லை அப்படின்னா கம்மி பண்ண வருமானமாக ஆக்கியிருக்கிறாங்க அப்படின்றதான் ஒன்னே முக்கால் லட்சம் கோடி அரசுக்கு வர வேண்டிய வருமானம் வராமல் போயிருச்சுன்றதுதான் ஒரு குற்றச்சாட்டாக வைக்கப்பட்டது. அதுக்கு தான் அதனால தான் ஆட்சியே போச்சு. அந்த மாதிரி இது ஒரு ஆயிரத்தி இரநூறு கோடி சொல்றாங்க சார். என்னன்னா, இப்போ பொதுவாக வந்து இப்போ ஒரு ஒரு மூடைக்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லி அரசு வந்து அந்த மூடைக்கு எவ்வளவுன்றதை பேசி அந்த விவசாயிக்கு அதை கொடுத்து கொள்முதல் பண்ணுவாங்க, ரைட்டுங்களா? இப்போ ஒரு ஆயிரத்தி இரநூறு கோடி வந்து இவங்க கொடுத்ததா காட்டுறாங்க, அரசு கொடுத்ததா காட்டுது. ஆனா அந்த இடத்துல ரிசீவர் யாரும் இல்லை. அப்ப அந்த இடத்துல ரிசீவர் யாரும் இல்லை எப்படின்னு பார்க்கும் பொழுது எங்க ரிசீவர் இல்லாம அங்க அந்த ஆயிரத்தி இருநூறு கோடி என்ன ஆச்சு, இங்க இருந்து போயிருக்கு, ஆனா அங்க ரிசீவர் யாருமே இல்லை அப்படின்னு கேட்டா அந்த ஆயிரத்தி இருநூறு கோடி வந்து அதற்கான அதற்கு நாங்க வாங்கப்பட்ட நெல் அப்படின்றது, இப்போ ஆயிரத்தி இருநூறு கோடி கொடுத்து வாங்குறோம், அந்த வாங்கப்பட்ட நெல்லுன்றது அதை எங்களால வாங்க முடியல, ஏன்னா சிந்திருச்சு அங்கங்க. அதாவது ஒரு மூடையை கொள்முதல் பண்ணி ஏத்தி இறக்கும் பொழுதோ அதே நேரத்துல ஓட்டை ஒரு மூடை உடஞ்சி கீழே விழுந்துருக்கும், சிந்தி இருக்கும், அது மாதிரி ஒரு ரெண்டு மூட்டை நனைஞ்சிருக்கும், அப்பவே வேஸ்டேஜா இருக்கும்.
சிந்துறது ஆஹ்
இந்த வேஸ்டேஜ், இந்த சிந்துறது, இந்த அதாவது தேவையில்லை கெட்டு போனது, இந்த மாதிரி இது எல்லாத்துக்கும் மட்டும் ஆயிரத்தி இருநூறு கோடி கடன் எழுதியிருக்காங்க.
பா
இது கணக்கு எழுதியிருக்காங்க. இது இது எப்படின்னா அந்த இருபத்தி ஏழாயிரம் மூட்டை சீனி வந்து எறும்பு தின்று போச்சுன்ற கதை மாதிரி தெரியுது சார். இது என்னன்றது, அதாவது இப்ப நான் சொல்றது வந்து it is not true அப்படின்றது என்னால சொல்ல முடியல. பட்
யாராவது ஆவணப்படுத்தி டாக்குமெண்ட்ல கரெக்ட் காட்டிருக்காங்கன்னு காமிச்சா மட்டும்தான்.
பண்ணி இதெல்லாம் காமிச்சா இது அலிகேஷன் தான் சார். இல்ல ப்ராப்பரா சர்க்காரிய கமிஷன்ல விஞ்ஞான சொல்லும் பொழுது இந்த இருபத்தி ஏழாயிரம் மூட்டைகளை என்னாச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது இல்ல சீனி சீனியை வந்து ஃபுல்லா எறும்பு திருட்டு போயிருச்சு. பாசிபிள், அஃப்கோர்ஸ் எறும்பு இருந்தா சீனியை திருட்டு போயிடலாம், ஓகே. அப்ப சாக்கு என்னன்ற அடுத்த கேள்வி கேட்கறாங்க. சாக்கு என்னங்க, பதினோரு நாள் டைம் எடுத்துக்கிட்டு இருபத்தி ஏழாயிரம் சாக்கை ரெடி பண்ணி காமிச்சது இந்த கலைஞர் பொதுப்பணித்துறையில பொதுப்பணித்துறையில இருக்கும் பொழுது அண்ணாவினுடைய இதே திமுக அரசாங்கம் காமிச்சுதாங்க. அதே மாதிரி இந்த தடவையும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு கோடி சிந்திருச்சு நெல் அப்படின்றாங்க. இது கடவுளுக்கு தான் வெளிச்சம் சார். ஏன்னா இப்போ ஆயிரத்தி இருநூறு கோடின்றது ஏற ஏறக்குறைய ஒரு பத்து தொகுதி எலெக்ஷன் நடத்திடலாம். இன்னைக்கு திமுக நடத்துனா ஒரு பத்து தொகுதி எலெக்ஷன் நடத்திடலாம்.
பா
அப்படிங்கும் பொழுது இது என்னன்னு தெரியல. இது மக்கள் வரி பணம் தான். இதுக்கு இப்போ யாருமே அட்டாச்சு கேட்க முடியாது. ஆமா சிந்திருச்சு, ரோடு ஃபுல்லா சிந்திட்டே போனோமா, என்ன பண்ண முடியும், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இது மெத்தன போக்குல ஏன் இப்படி பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துக்கே நீங்க போனீங்கனாலும் உங்க தலையில ஒரு குட்டை வச்சு அனுப்பிடுவாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதுதான் நடந்திருக்கு. இப்ப இது சொல்லப்படுகிறது அலிகேஷன்ஸ். இது உறுதியாகும் பட்சத்தில் உறுதியாகிறதுக்கே எனக்கு தெரியும் வருஷக்கணக்காக சார். ஏன்னா இங்க நம்ம முன்னாடி ஒரு தப்புன்னு தெரியுது, இது பண்ணது திமுக காரன்னு தெரியுது, அப்பவே ஒன்றும் பண்ண முடியல. இதெல்லாம் எப்படி நம்ம ரொம்ப கஷ்டம் ஃபைட் பண்ணி வெளில கொண்டு வரோம், ரொம்ப கஷ்டம். இது நடந்துகிட்டு இருக்கு. அது இல்லாம நாசர் அவர்கள், அமைச்சர் நாசர் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்ன அதுதான் அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் சிந்தி இருக்கு, அது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்து அங்கங்க ஆமா அது சொல்லாத, நீ என்ன நீ ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்ப, எதுவுமே கூட சொல்லாதீங்கன்றாங்க சார்.
கொள்முதல் ஏதோ ஒரு இடத்துல தவறு நடந்திருக்கும், அதுக்காக நீ ஒட்டுமொத்த Tamil Nadu டையும் பேசக்கூடாது.
எதுவுமே சொல்லக்கூடாது, அவங்க பண்றதை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம யாரும் எதுவும் சொல்லக்கூடாது. இதே அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நாங்கள் அவியலா பண்ண முடியும், அரசியல் தான் பண்ணுவோம் பாரு. இதே நம்ம யாரும் அரசியல் பண்ணிட்டா அவ்வளவுதான், உடனே கேஸு அப்படிலாம் தூக்கி உள்ள வச்சுறது, இல்லை மிரட்டுறது, இதே தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தடவையும் அதே மாதிரி நாசர் இதுக்கு முன்னாடியே நமக்கு பார்த்தீங்கன்னா எம்ஆர்கே பன்னீர்செல்வம் ஒரு தடவை என்ன இவ்வளவுன்னு வளர்ந்துருச்சு, அதெல்லாம் நெல்லுல இருந்து மறுபடியும் முளைச்சு வருது, அது ஒரு பெருசாவே தெரியல. நீங்க பாருங்க, நெல்லுன்றது முளைச்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம நெல்லை அறுவடை பண்ணி அதுக்கப்புறம் அரிசியை போட்டு சாப்பிடணுன்றது அதோட ஃபார்மேட்டே. மறுபடியும் இந்த நெல்லுல இருந்து முளைச்சு வந்திருக்கு அப்படின்னா என்ன இவ்வளவு ஒன்று தானே வந்திருக்கு, ஏன் அதை பிரிச்சு போட்டு மறுபடியும் சாப்பிட முடியும், அது கூட அவருக்கு தெரியல பாருங்க. ஆஹ் ஏற்கனவே எம்ஆர்கே பன்னீர்செல்வம் இந்த மாதிரி இந்த மாதிரி அதாவது கம்ப்ளீட்டா அதாவது எத்திக்கலாவே அவங்க இருக்க மாட்டாங்க. கம்ப்ளீட்லி அன்எத்திக்கல் தான். மக்களை வந்து இன்னைக்கு மக்கள் எதனால கஷ்டப்படுவாங்களே அதை பத்தி பேசுவோம், அதை பத்தி நம்ம ஒரு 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 லெத்தாஜிக்னஸ் இல்லாம ஒரு லெத்தாஜி லெத்தாஜியா இல்லாம நம்ம ப்ராப்பரா ஒர்க் பண்ணணும்னா பண்றது தயாரா இல்லை. ஸோ அதனால இந்த நெல் கொள்முதல் வந்து ஏறக்குறைய டே ஒன்லேருந்தே டெல்டாவினுடைய பாதுகாவலர் நான் டெல்டாவினுடைய மகன் அப்படின்னு அறிவிக்கிற சிஎம் அவர்கள் வந்து எடப்பாடியார் அவர்கள்ட்ட அடி வாங்காத குறை தான் சார் ஏறக்குறைய. ஏன்னா எடப்பாடியார் வைக்கிற கேள்வி அப்படி ஒவ்வொன்றும் மணிமணியான கேள்விகளா இருக்கு, இவங்ககிட்ட பதில் இல்லை. மாறாக இடையில udhayanidhi ஸ்டாலினை வர வச்சு எடப்பாடியார்ட்ட போய் முறையிட்ட ஒரு விவசாய பெண்மணியே வந்து தப்பா பேசினாங்க. அதுதான் உண்மை. udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் வந்து கொச்சையா ஒரு பொய் சொன்னாரு. ஒரு பெண்மணி வந்து இதே நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள ஒரு பெண்மணியை பத்தி அவங்க இவங்க வந்து இவங்க என்ன சொல்றது நெல்லை விளைய வச்சு அந்த நெல்லை வந்து டிபி டிபிசி சென்டர் ஆமா கொண்டு வரல, டிபிசிக்கு அனுப்பவே இல்லை.
கொண்டு வரவே இல்லை. நாங்க ஆமா கொண்டு வரல, நீங்க கொண்டு வர வேணாம்னு சொன்னீங்க, கொண்டு வரல.
எதுக்கு கொண்டு வரல அப்படின்னா இவங்க அதிகாரி எல்லாம் கொண்டு வர வேணான்றாங்க, அதனாலதான் நான் கொண்டே வரலன்னு சொல்லி இந்த விவசாயி அந்த பெண்மணி அழகா சொன்னாங்க. ஆனா அதையும் மீறி அவங்க மேல ஒரு உள்நோக்கம் கற்பிச்சாரு udhayanidhi ஸ்டாலின் அவர்கள். இப்ப இதெல்லாம் பாக்குறோம். ஆக இங்க உள்ள விவசாயிகள் மேல எந்த ஒரு ஈவிரக்கமும் இல்லாம இந்த அரசாங்கம் செயல்பட்டு இருக்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை சார். ஆமா,
டிஜிபி நியமனத்திலையும் இதே மாதிரி நெல் கொள்முதல்ல என்ன நடக்குதோ அதே தான் டிஜிபி நியமனத்திலையும். தங்களுக்கான நபரை நியமிக்கணும்ன்றதுல தெளிவா இருக்காங்க. என்ன இன்னும் கொஞ்ச நாள் எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தமிழக அரசு அதுக்கான அதிகாரத்துல இருக்காதுன்றதுனால அதை நோக்கி தான் போறாங்களே தவிர நியமிக்கல, பொறுப்பு டிஜிபி நியமிக்க கூடாதுன்ற நீதிமன்றத்தினுடைய அந்த வழிகாட்டுதலையுமே மீறி அப்படிதான் செய்வோம்னு சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. நீதிமன்றத்தையே சேலஞ்ச் பண்ற அளவுக்கு போறாங்களே.
உச்சநீதிமன்றத்திலே போயிருச்சு சார் வழக்கு, உச்சநீதிமன்றத்தில் இருக்கு. டிஜிபி இப்போ யூஸ்வலாவே வந்து ஒரு இன்கம்பன்ட் டிஜிபி அவர் வந்து அவருடைய பணி நிறைவு ஒரு பணி நிறைவு காலத்தை எட்ட போறாரு அப்படின்னா ஆறு மாசத்துக்கு முன்னாலே பண்ணுவோம் சார்.
அதுக்கு முன்னாடியே நீ ப்ராசஸ் எடுக்கணுமே.
அது என்னன்னா ஆறு மாசத்துக்கு முன்னாலே பண்ணி அவர் வந்து கிட்டத்தட்ட ஷேடோவிங் அப்படின்ற ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகுமா சார்? சரி, கேட்டின்றதுலாம் இன்னைக்கு இன்னைக்கு ஒரு ஒரு I T company ஒரு சாதாரண சின்ன சின்ன நிறுவனங்களே இருக்கு. அப்படிங்கும் பொழுது ஒரு ஒரு மாநிலத்தினுடைய ஒரு மிகப்பெரிய துறையை கையாளக்கூடிய ஒரு டிஜிபி தலைமை பண்புல இருக்கக்கூடிய இந்த நபர் வந்து எவ்வளவு கேட்டி பண்ணணும், நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர்ன்றது இப்போ அவ்வளோ இம்பார்ட்டன். டிரான்சிஷன் வரைக்கும் அவ்வளோ இருக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து ஷேடோ பண்ணுவாராம். ஆக்சுவலாக அது அப்படியே அதில் ஆரம்பிச்சு ஒரு சில சினாரியோஸ் வந்து ரியல் டைம்ல அவர் எவ்வளோ ஹேண்டில் பண்றாரு, எப்படி ஹேண்டில் பண்றாருன்றதை பொறுத்து சிட்டிங் டிஜிபி வந்து ஃபீட்பேக் கொடுக்கணுமா சார்? ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கான் ப்ராசஸ். ஃபர்ஸ்ட் வந்து ஆறு பேர் ஏழு பேர்ன்ற லிஸ்ட் வந்து டிஎன்பிஎஸ்சில இருந்து கொடுப்பாங்களா, இவங்க தான் அடுத்த eligible potentially eligible candidates for டிஜிபின்னு அந்த அந்த லிஸ்ட் எடுத்து பார்த்துட்டு படிச்சுட்டு ஓகே இதுல யார் யாருன்றது இந்த டிஜிபி உட்காந்து இவரும் அதை டிசைனிங் ஃபேக்டர் இருக்கான், இவரும் அரசாங்கமும் அதே நேரத்தில் போலீஸ்ல ஒரு சின்ன கமிட்டி அமைச்சு இவங்க இருந்தா கரெக்டா இருக்கும்னு சொல்லி அவரை எடுத்து அதுக்கப்புறம் அவருக்கு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து கம்ப்ளீட்டா டிரான்சிஷன் கொடுத்து அதுக்கப்புறம் கடைசி த்ரீ மந்த்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் சினாரியோஸ் ஹேண்டில் பண்றதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் is fine, hale and healthy எல்லாமே. இதுக்கு நடுவில் வந்து அவருக்கு வந்து ஃபிட்னஸ் டெஸ்ட்ல இருந்து எல்லாம் நடக்கும். சரி, நம்ம பேசுறது வந்து பொலிட்டிக்கல் சைடு, அதே நேரத்தில் டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் நிறைய இருக்கு. ஆக அந்த டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாமே அவர் கம்ப்ளீட் பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் வந்து வெதர் will he அவங்க எலிஜிபிள் அப்படின்றது ஓகே, is இன்ட்ரெஸ்டடான்ற ரெண்டாவது கேள்வி வருமா? இப்போ நம்ம நான் ஒரு ஆறு பேர் எடுத்துட்டு டிஜிபினா அவர் இன்ட்ரெஸ்டடா இருக்கணும்ல, அவர் இவ்வளவு பெரிய மாநிலத்தை ஹேண்டில் பண்ற அளவுக்கு அவர் is ready பண்ற மாதிரி இருக்கணும்ல, அதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் இவங்க இது எதுவுமே பண்ணல, சிம்பிளா இருந்துட்டாங்க.
ம்
இவரு பணி நிறைவே முடிஞ்சிருச்சு. சிட்டிங் எம்பி சிட்டிங் டிஜிபியுடைய பணி நிறைவு முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் இல்ல இல்ல இல்லைன்னு அதிமுக இருந்து எடப்பாடியார் பண்றவர்கள் நயினார் நாகேந்திரன் ஐயா பண்றவர்களாம் சொல்லி சொல்லி அதுக்கப்புறம் உச்ச நீதி சாரி உயர்நீதிமன்றத்துக்கு கேஸ் போய் அதுக்கப்புறம் டெம்பரரியா ஒருத்தர போறாங்க. நீங்க எதுக்கு நிரந்தரமா போட மாட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் லிஸ்ட் வந்துருச்சு அப்படின்னா இல்ல இந்த லிஸ்ட்ல இருக்க யாரும் எங்களுக்கு செம்படிக்க மாட்டான், அவ்வளவுதான். திமுகவுக்கு அவங்க குஜராத்தை கூட செம்படிக்கணும். ஏன்னா நாளை பின்ன அவனும் ஏதாவது மத்திய அரசாங்கத்துக்கு தெரிஞ்சவனா இருந்துடக்கூடாது, இங்க இருந்து ஏதாவது இன்ஃபர்மேஷன் போயிடக்கூடாது, வைக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப பயமா இருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா இவனுங்க பண்ற அழிச்சாட்டியுமே சார். அன்னைக்கு கனிமொழி அம்மா அவர்கள் வந்து தசரதபுரம், இந்த சாலிகிராமம் தசரதபுரத்துல வந்து ஒரு மீட்டிங் போடுறாங்க. மீட்டிங் போடும்பொழுது ஏறக்குறைய திமுகவினுடைய தொண்டர்கள் எல்லாரும் கனிமொழி அம்மா போடும்பொழுது இன்னைக்கு அவங்க தான் பெரிய லீடர் அப்படிங்கும்போது போடுறாங்க. இருக்கிற திமுக காரன் பூரா கூடுறான் சார், கூடுறான். ஒரு பெண் போலீஸ் அதிகாரி இடுப்பு கிள்றாங்க சார். ஒரு பெண் போலீஸ் அதிகாரி இடுப்பு இடுப்பு கிள்றாங்க. யாரு என்ன ஏதுன்னு இப்பவும் தெரியாது, இப்பவும் தெரியாது. இப்போ ஒரு டிஜிபின்னு ஒரு இடத்துல இருந்தா அப்படின்னா யாரு அங்க அங்க இருக்கு. இது வந்து அவங்களோட ஒரு ஈகோ ப்ராப்ளம் சார். இது நீங்க யோசிக்க, போலீஸ்காரன் அது ஒரு பொம்பளை போலீஸ்க்கு அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது பாதுகாப்பு இல்லைன்னா இவங்க என்ன பாதுகாப்பு கொடுத்து என்ன பண்ண போறாங்க அப்ப அப்படின்னு ஒரு கேள்வி.
ம்
இது ஈகோ பிரச்சனை. அதெல்லாம் போட்டு பொழக்கிறது ரெடியா இருப்பாங்க. இந்த காலில் மாவு கட்டு போறது இந்த மாதிரி சினாரியோக்கு இது it will warrant அப்படிங்கும்போது என்ன பண்றோம், ஆட்டோமேட்டிக்கா ஒரு டிஜிபி அங்க இருந்தாங்கன்னா இருக்கிறது தெரிஞ்செடுத்து எப்படியாவது எடுத்து ஒருத்தரை பிடிச்சி ரெண்டு பேரும் பிடிச்சி போட்டு வெளு வெளு வெளுத்து இனிமே இந்த மாதிரி நடக்கவே கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. எனக்கு எதுக்கு சொல்றேன்னா இங்க திமுகவுக்கு இந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாது. திமுக காரன் பண்ணிக்கிட்டே இருப்பான். நேற்று பாத்தீங்கன்னா பாஸ்கரன் ஒருத்தன் இதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல வீடு கட்ட போற இருந்த பெண், அந்த பெண் பாத்தீங்க அப்படின்னா வீடு கட்டுறதுக்காக இருக்கிறாங்க. அவங்க கல கல்யாணமாகி புருஷனை விட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒன்பது வயசுல ஒரு பையன் இருக்கான். அவங்க வீடு கட்டுன்னு நினைக்கிறாங்க. இவன் இந்த ஜல்லி மணல் செங்கல் இதை கொடுக்குற புரோக்கரா வரான். யாரு? பாஸ்கரன்னு, விழுப்புரம் மாவட்டத்துல மானூர் மேற்கொன்றிய பொருளாளர் போல, செயலாளர் போல. அவன் வந்து என்ன பண்றான், சரி உனக்கு தான் புருஷன் இல்லையே, என்னைய நீ கல்யாணம் பண்ணி எனக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை காமிச்சு பலாத்காரம் பண்ணி அதை வீடியோ எடுத்து ஆறு மாசமா பலாத்காரம் பண்ணிட்டு இருக்கான் சார். அதை தாங்க முடியாம அந்த லேடி வந்து ஸ்டேஷனுக்கு போகுது. அப்பவும் ஒன்றும், ஏன்னா இவன் திமுக மேற்கொன்றிய பொறுப்பாளர்ன்றதுனால இவனை எதுவுமே இந்த மாதிரி தான். அதாவது திமுக காரனுக்கு எந்த கொஞ்ச நாளைக்கு மேல தேவச்செயல் அப்படின்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அரக்கோணத்துல அப்படிதான் இருபது வயசு பொண்ணுங்களே பார்த்து கல்யாணம் பண்றேன் அப்படின்னு லவ் பண்றேன் அப்படின்னு கல்யாணம் பண்ணி அவனை வந்து திமுக மேலிடத்துக்குலாம் சப்ளை பண்றதுதான் வேலை. இதுதான் வேலையா பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சாறு பொண்ணுங்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஞானசேகரன் யார் இந்த சார் கேட் சார்னா கிட்டத்தட்ட தமிழக அரசாங்கமே ஸ்தம்பிச்சு போற அளவுக்கு ஆச்சு. நூறு பெண்கள், அதாவது இந்த வெளியில இருந்து வாக்குமூலம் வாக்குமூலம் கொடுத்த பொண்ணு வந்து நூறுக்கும் மேற்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து இதுல வந்து ஒரு விக்டிம்ஸ் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. என்னாச்சு அந்த நூறு பெண்களோட நிலைமை என்ன? இப்ப அந்த ஞானசேகரன் என்ன ஆனாரு? அந்த ஞானசேகரன் சொன்ன அந்த சாரை பத்தி என்ன ஆனாரு?
சுவிட்ச் ஆஃப் போனு, சும்மா பேசினாரு.
ஆமா, அவ்வளவுதான். அந்த பெண்ணினுடைய டீட்டெயில், அதாவது போன் நம்பர் தான் வெளியில வந்தது. ஆக இங்க இருக்கிற போலீஸ்காரங்களோ இல்ல போலீஸுடைய தலைமையோ யாரும் திமுக தெரியாதனமாவோ இல்ல தெரிஞ்சோ ஏதோ ஒரு சம்பவம் பண்ணா அதை கேட்கக்கூடாது.
பார்த்தீங்கன்னா நாகேந்திரன் அவரு திமுக வட்ட செயலாளர், தண்ணி கனெக்ஷன் என்ன கேட்காம எதுக்கு கொடுத்தீங்க சார்? ப்ரொசீஜரா சரியா இருக்கு, ப்ரொசீஜர் சரியா இருந்தா நீ புது ஆபீசர், நீ எப்படி போட்டு என்ன கேட்கணும்ல, நீ பாத்துக்க, மினிஸ்டர் வச்சு உன்னை என்ன பண்ணணுன்ற பண்ணிடுற கட்டம் கட்டிடான் பாத்துக்க.
என்ன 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 அவ்வளவுதான். இன்னைக்கு அது இல்லாம எங்களை மீறி உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. இப்ப அது ஒரு ஸ்டேட்மெண்ட் சார். இது இது எல்லா திமுக அரசாங்கத்திலையும் வந்து திமுகவினுடைய ஒவ்வொரு, அதாவது வார்டு கவுன்சிலரா இருந்துக்கோ, இல்ல வார்டு கவுன்சிலரோட மனைவியா இருந்துக்கோ, வார்டு கவுன்சிலரோட புருஷனா இருந்துக்கோ, யாரா வேணா இருந்துக்கோ, இன்னைக்கு அதாவது சின்ன பதவியில இருந்து திமுகல சும்மா கட்சியில நீ இருந்தனா கூட எங்களை மீறி உன்னால ஒண்ணும் பண்ண முடியாதுன்றது ஒரு ஸ்டேட்மெண்டா போயிருச்சு. நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோ, அப்போ கிடையாது சார், அவ்வளவுதான்.
அரசு இயந்திரம்ங்கிறது வேற, அதுக்கு பவரே கிடையாது. சொல்றதை செய்யறது மட்டும் தான் வேலை.
இது காரணம்.
திமுக இயந்திரம் என்ன சொல்லுதோ அதை அரசு இயந்திரம் செய்யணும்.
ஆமா, இது காரணம் என்ன, அதுக்கு ஏத்த மாதிரி அங்கங்க ஆளுங்களை போட்டு வச்சிருக்காங்க. போலீஸ்காரங்கள்லயே திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிற ஆளுங்களை தான் எல்லா இடத்துலயும் வச்சிருக்காங்க. அப்ப டிஜிபியும் அந்த மாதிரி எதிர்பார்க்கறாங்க. அப்ப அதுதான் பிரச்சனையே. இங்க திமுக காரன் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கு. இதுல இருந்து மக்களை காப்பாத்தணும்னா எடப்பாடியார் பண்றவர்கள் அடுத்த ஆட்சியை மாற்றம் பண்ணி எடப்பாடியார் பண்ற பண்றவர்கள் வரணும்னு மக்கள் நினைக்க ஆரம்பிக்கணும். நினைச்சாதான் அதுக்கு வாய்ப்பு வழி இருக்கு.
இவ்வளவு பிரச்சனை இருக்கு. பட் ஆனா udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் ஒரு விழா எடுத்திருக்காரு. என்னன்னா ஒரு கேம்பெயின் நடத்திருக்காரு, பஸ் ஃபர்ஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயம். அதாவது மாநகர பேருந்துகளுக்கு வழிவிடணும் நீங்க. இதுக்கு ஒரு கிரிக்கெட்ல இருந்து ஒரு லேடி கூப்பிட்டு அவங்க அம்பாசடரா போட்டிருக்காங்க, அவங்க பிரச்சாரம் பண்றாங்க, ஒரு பெரிய விழாவா எடுத்திருக்காங்க. என்ன நடக்குது இப்ப மாநகர பேருந்து லேட்டா வர்றதுக்கு காரணமே டிராபிக்கும் அந்த வழிவிடாததும் தான் காரணம். ஸோ நீங்கெல்லாம் வழிவிடுங்க, ஆம்புலன்ஸ்க்கு எப்படி வழிவிடுறீங்களோ அதே போல எம்டிசிக்கும் வழிவிடுங்கன்றாங்க. இது எந்த அளவுக்கு நாங்கள் ரோடு சரியா இருக்கா, இல்ல அங்க இருக்கக்கூடிய சிக்னல்ஸ் சரியா இருக்கா, இல்ல வாகன ஓட்டிகளுக்கான போதுமான அளவுக்கான இடங்கள் இருக்கா, மெட்ரோ அங்கங்க தோண்டி போட்டுருக்காங்க, அதெல்லாம் எதுவும் கவனிக்க முடியாது. மற்ற டிபார்ட்மெண்ட் எந்த டிபார்ட்மெண்ட் தெரியாமே குழி நிறைய இருக்கு.
இப்போ பிரச்சனை என்னன்றதை விட்டுட்டு இவங்களுக்கு அந்த திட்டம் திட்டம்னு மக்களை ஏமாத்துறதுல சார் ஃபோக்கஸ் இருக்கு. இப்போ எங்களுக்கு என்ன, நான் புடிச்சு போய் மாநகர பேருந்து வர விடாம நான் நடுவுல நிக்கிறேன், நான் நடுவுல நிக்கிறேன் இல்ல அப்படின்னு அவன் பஸ் வந்துட்டு முன்னாடி நடந்து போயிட்டு இருக்கான்.
ஆமா, பஸ் வருதா நிறுத்து, அதை நிறுத்து நிறுத்து.
ஏன்னா நான் முன்னாடி டிராபிக்ல நான் பாட்டுக்கு போறேன், நீ பாட்டுக்கு பின்னாடி வர போற, இல்ல நீ என்னை தாண்டி கூட போ. எத்தனை பேர் தாண்டி போறாங்க.
டிராபிக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை கிளியர் பண்ணாம ரோடு சரியா இருக்கான்னு பார்க்காம அது பல லட்சம் செலவு பண்ணிருக்காங்க.
இப்ப இது இதனால என்ன பர்பஸ் சால்வ் ஆகும்னு நினைக்கிறாரு சொல்றேன். இதெல்லாம் என்ன அவ்வளவு சும்மா.
அந்த அந்த விழா எடுக்கிறது, கேம்பெயின் எடுக்கிறதுக்கு பல லட்சத்தை செலவு பண்றாங்க.
இப்ப நான் அந்த அம்பாசிடருக்கு எவ்வளவு கொடுத்தாங்கன்னு யாருக்கு தெரியும்? சோ இந்த மாதிரி அதாவது இன்னைக்கு மக்கள் பிரச்சனை என்னையோ என்னவோ அதை மடைமாற்றம் பண்றதுக்கு கண்ட கண்ட திட்டங்கள் எந்த ஒரு இப்போ எஃப் ஃபோர் நடத்துறதுதான் சார் அவரு எத்தனையோ நூறு கோடிகளை செலவழிச்சு எஃப் ஃபோர் இந்த Tamil Nadu க்கு எஃப் ஃபோருக்கு என்ன சம்பந்தம்? எத்தனை பேர் சார் இங்க உட்காந்து ரேஸை பார்க்க போறான்? அப்ப நீ அதை கொண்டு வந்து இங்க ப்ரமோட் பண்றதை விட இங்க பாருங்க, ஒண்ணும் இல்லை. அந்த கண்ணகி நகர்ல ஒரு பொண்ணு ஜெயிச்சு வந்தாலே ஏசியன் கபடியில அவளுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. குகேஷ்க்கு ஏன் அஞ்சு அஞ்சு கோடி ரூபா கொடுத்தீங்கன்னு கேட்டாங்க. நீங்க அந்த பணத்தை கொண்டு போய் இப்படியே செலவழிக்கலாம்ல. நீங்க ஒரு அதாவது பர்பஸே சால்வ் பண்றது
விளையாட்டு வீரர்களை Tamil Nadu ல இருந்து வளர்ந்து வரக்கூடிய வீரர்களை நீங்க ஊக்கப்படுத்தக்கூடாதுன்னு சொல்றீங்களா? நீங்களாம் பாசிச பாஜகவுடைய ஆளுங்கன்னு சொல்லி அதுக்கு முன்னாடி உருட்ட ஆரம்பிச்சிருவோம்.
முடிச்சிடுறாங்க. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம், நீங்க என்ன அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்கிறத இவங்க புரிஞ்சுக்கிறது இல்லை. இவனுங்க இவனுங்களுக்கு தெரிஞ்சு அங்கிருந்து அஜெண்டா வருது சார். என்ன நீங்க அடுத்தடுத்த திட்டங்களை பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த சைட்ல ஒரு சைட்ல மக்கள் அழிஞ்சு பெண்கள் பூரா பலாத்காரம் பண்ணப்பட்டு அழிஞ்சு சாகட்டும், நீ பாட்டுக்கு உனக்கு என்ன அஜெண்டா ஆயிரம் ரூபாய், அந்த ஆயிரம் ரூபாய் டெய்லி ஒரு News வந்துருது.
ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா அதை மட்டும் விட்டு
நீங்க பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய், பெண்கள் Tamil புதல்வனுக்கு ஆயிரம் ரூபாய், இவனுக்கு ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா போதுமா?
அவங்க என்ன நினைச்சாங்க, இந்த ஆயிரம் ரூபாய் ஃபார்முலா இதை வச்சு நம்ம இந்த தடவை ஜெயிச்சிடலாம், மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல போடுறோம், கிட்டத்தட்ட வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் போடுறோம், இதை வச்சு ஜெயிச்சிடலாம். இவங்க இல்ல இவங்க வந்து பீகார்ல ஏன் பத்தாயிரம் கொடுத்து பத்தாயிரம் கொடுத்தீங்கன்னு கேட்டாங்க தெரியுமா?
போதும், அதுல எல்லாம் குடும்பமே சாப்பிட்டுட்டு
பீகார்ல எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே, ஏறக்குறைய எலெக்ஷன் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. நீங்க வருஷம் வருஷம் பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, வருஷம் வருஷம் அஞ்சு வருஷமா பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. அப்போ நீ உங்களோட ஐடியாவே என்ன, பணத்தை கொடுத்து இவங்க ஓட்ட வாங்கன்றதான உங்களோட ஐடியாவே. நீங்க போய் பீகார் கேட்கலாமா? விஷயம் அதுல என்னன்னா, இங்க பிரச்சனை என்ன, இங்க அந்த பிரச்சனையை அப்படியே மடமாற்றம் பண்ணிட்டு இவங்க ஆட்டோமேட்டிக்கா இவங்க ஒரு திட்டங்கள் அப்படின்னு சொல்லி அது இவங்களுக்கு வர்ற திட்டங்கள் இல்ல. அந்த மேலாண்மை, இந்த சமூக வலைதள மே மேலாண்மை குரூப், இந்த பி கே மாதிரி குரூப் இருக்காங்க இல்லையா, சுனில் மாதிரி பி கே மாதிரி, இதை நீங்க பண்ணுங்க கரெக்டா இருக்கும், இப்படி நீங்க கேம்பெயின் பண்ணுங்க, அதான் இல்ல இப்படி நீங்க கேம்பெயின் பண்ணுங்க அப்படின்றத மட்டுமே அந்த கேம்பெயினுக்காக என்னென்ன திட்டங்கள் வருதுல அதை மட்டும் கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுக்கு ஆள் இல்ல. அதாவது அரசு மக்களுக்கு என்ன செய்யணுங்கிறத சொல்ல மாட்டாங்க, அரசு எப்படி விளம்பரப்படுத்தணுங்கிறது தான்.
ஆமா, விளம்பரப்படுத்தணுன்றது மாறாக ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நீ பண்ணிட்டே இருந்த சைட்ல இங்க என்ன நடக்குது நடந்துகிட்டே இருக்கட்டும் அப்படின்றதுதான் இவங்களோட போக்கா இருக்கு சார்.
vijay காஞ்சிபுரத்துல பேசின பேச்சு தற்குறிக்கு புதிய விளக்கம் கொடுத்திருக்காங்க. தற்குறினா என்ன? தன்னுடைய கை நாட்டை வைக்கக்கூடியவங்க, தன்னுடைய குறியை வைக்கக்கூடியவர்கள் தான். அது ஒன்றும் தவறான சொல் கிடையாதுன்ற மாதிரி ஒரு விஷயங்களும் தற்குறியை நியாயப்படுத்தக்கூடிய மாதிரி விஷயங்களும் வச்சிருக்காரு. ஒரு தாவேக்கான்ற ஒரு கட்சி இன்னும் எதிர், அதாவது எலெக்ஷனே சந்திக்கலன்றவங்க அவங்களே எதிர்கொள்ள திமுகனால முடியலையா? இவ்வளவு அறிவிற் சிறந்த கூட்டம், எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் கட்சி அப்படின்றது முடியலையான்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல வைக்கலாம்ல.
இல்ல நீ சார் நம்ம பாட்டுக்கு என்ன வேணாலும் கேள்வி வைக்கலாம் சார், யோசிங்க சார். நீ ஏன் உன்னை நான் தற்கொலைன்னு நான் கூப்பிடுறேன் அப்படின்னா, நீ ஒரு ஃபங்க்ஷன் பண்ண போற, ஃபங்க்ஷன்ல ஆல்ரெடி வந்து சுத்தி மதில் சுவர் இருக்கு, அந்த மதில் சுவருக்கு மேல நீ போர்டு அடிக்கணும், அதாவது தகர தகர அடிச்சு நீ இன்னும் வந்து தகர அடிச்சாதான் இவனு உள்ள வராம இருப்பான் அப்படின்னு அந்த அளவுக்கு முட்டாப்பையிலே நீ நினைக்கிறல்ல, அதை தான் நாங்களும் சொல்றோம்.
ம்
நாங்க புதுசாலாம் ஒன்றும் சொல்லலை, நீ என்ன நினைக்கிறியோ அதை நீ சொல்ல தயங்குற நாங்க சொல்றோம்.
ம்
இப்போ அது ஜேபிஆர் அவரு மரிய வில்சன் சொல்லி அவர் இந்த கட்சியில தான் இருக்காரு. காஞ்சிபுரத்துல ஜேபிஆர் நடத்தக்கூடிய அந்த காலேஜ்ல நீ நடத்த போற ரெண்டாயிரம் பேர் உள்ள கூப்பிட்டுருக்க, ரெண்டாயிரம் பேருக்கு ஸ்கேன் பண்ணு பாஸ் எல்லாம் கொடுத்துருக்க. அதை மீறியும் ஒரு குரூப் நீ என்ன பண்ணாலும் நாங்க சட்டை பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒருத்தர் உள்ளே ஏறி வருவான்ற ஒரு பயம் உனக்கு உள்ளூர இருக்கா இல்லையா, அந்த பயம்தான், அந்த பயத்தை உனக்கு உருவாக்குறான்ல அவன் தான் தற்குறி. அதை நீ ஆச்சரியக்குறின்னு கூப்பிடுனா கூட்டு போ, நானும் கூப்பிட்டுக்கிறேன். இனிமே அவங்க யாரும் நாங்க யாரும் தற்குறின்னு கூப்பிட போறது இல்லை, எல்லாரும் ஆச்சரியக்குறி
பட்டவர்த்தனமா திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறதுல vijay தெளிவா இருக்காரு. vijay அடிக்கிறார் திமுகவை. அதாவது என்னன்னா உலக, அதாவது இந்தியாவிலேயே Tamil Nadu டிலேயே திமுக இந்த அளவுக்கு யாரும் செஞ்சது இல்லையோ அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்துக்களை எதிர்ப்பு வைக்கிறார். இதை விமர்சிக்கிறாங்க. திமுக மட்டும்தான் எதிர்ப்பீங்களா, வேற CONGRESS எதிர்க்க மாட்டீங்களா, ஏன் அதிமுக எதிர்க்க மாட்டீங்களா, ஏன் பாஜகவை எதிர்க்க மாட்டீங்களா அப்படின்றாங்க.
சார். நம்ம
இப்போ உங்க மேல வச்சதுக்கான குற்றச்சாட்டுகளுக்கான பதில் என்னன்றதுக்கு திமுக பதில் இல்லையே.
இல்ல சார், நான் வந்து மறுபடியும் சொல்றேன், திமுக இவருக்கு பதில் சொல். நீங்க யோசிச்சு, நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, இந்தியாவிலே திமுகவை எதிர்த்து இவர் இவர் எதிர்த்த அளவுக்கு யாரும் சார், விஜயகாந்த் எதிர்த்ததுக்கெல்லாம் இது கால் தூசி பெருமானம் சார்.
ம்
என்ன சார் அவ்வளோ ஈஸியா நீங்க விஜய்லாம் இன்னைக்கு பேசவே பயப்படுற தயங்கி தயங்கி தான் சார் பேசுறாரு. பிரச்சனைகளா போட்டு அடிக்க அவர் தயாரா இருக்காரா அப்படின்னா அதை அவருக்கு சொல்லவே தைரியம் தைரியம் இல்லை. ரெண்டாவது ஒரு பேப்பர் இல்லாம அவரால் படிக்கவே முடியல சார். அவர் வயசு என்ன சார்? ஐம்பது வயசு. இத்தனைக்கும் அவருடைய வாழ்க்கையே பேப்பரை பார்த்து வசனம் படிக்கிறதா ஒரு வாழ்க்கையே. கரெக்டா? நீ உங்களை மாதிரி என்னை மாதிரி கிடையாது, ரைட்டுங்களா? நம்ம ஏதோ சரி அங்க நம்மளை விடுங்களா, சரி ஒரு ஒரு சாதாரண மனிதன் ஒரு குடியானவன் இருந்தாங்கன்னா அவனுக்கு வேற வே வேலை இருக்கும். அவன் வந்து நாளைக்கு அரசியல் இறக்கி விட்டீங்க அப்படின்னா, இல்லை இந்த அப்பா அரசியல்வாதியா இருப்பார், மகன் திடீர்னு வந்துருவான் அரசியல்ல. அப்ப திடீர்னு வந்து அவனுக்கு என்ன பண்ணுன்னு தெரியாது, அவன் எழுதி வச்சு படிப்பான் வைப்பான், அது ஓகே. இவர் வாழ்நாள் முழுக்க பேப்பரை பார்த்து வசனம் பேசுறவர் தான். அது அட்லீஸ்ட் ஒரு வசனத்தை வந்து படிச்சு மனப்பாடம் பண்ணி ஒரு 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 ஒரேஷன் கொடுக்கணுன்றது கூட இவருக்கு தெரியல. இப்போ வரைக்கும் பேப்பரை பார்த்து படிச்சுட்டு இருக்காரு. விஜயகாந்தை விட்டீங்கன்னா மைக்கை கொடுத்து நின்னீங்கன்னா அடிப்பாரு சார், ஒரு மணி நேரம் அடிச்சு பேசுவார் சார்.
ம்
நீங்க வைகோ அளவுக்குலாம் நம்ம போகல, வைகோ வேற திருமா அளவுக்குலாம் நம்ம போகல, ஒரு விஜயகாந்த் அளவுக்கு எடுத்துக்கோமே. இவரே மாதிரி அவரும் சினிமால இருந்து வந்தவர் தானே. அவரு திமுக அடிச்சு சார், திமுக விஜயகாந்த பண்ணுச்சு சார், எவ்வளவு பிரச்சனை பண்ணாங்க சார். அவர் மண்டபத்தை உடைக்கணும்னா இன்னைக்கு தேமுதிக ஒரு கட்சியே கிடையாது.
கண்டிப்பா
விஜய் என்ன சார் பண்ணாங்க? நீங்க நல்லா சொல்லுங்க சார், நியாயமா மனசாட்சி இப்படி சொல்லுங்க சார். விஜயகாந்துக்கு பண்ண பிரச்சனை எல்லாம்
விஜய் அப்படியே ஆப்போசிட்டா சொல்றாரு, நாங்க ஒன்னும் உங்களுக்கு என்ன அடிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள கதறீங்களேன்னு சொல்லி இவரு சொல்றாரு. யாரு? விஜய் சொல்றாரு.
திமுக உன்னை அடிக்கவே நினைக்கலடா, நீ அடிக்க ஆரம்பிக்கல, திமுக உன்னை அடிக்கணும்னு நினைக்கல சார். திமுகவினுடைய தலைவர் வாயிலிருந்து இதுவரைக்கும் விஜய்ன்ற ஒரு கட்சியை பத்தி எங்கேயாவது அங்கீகாரம் வந்தது ஒரு இடத்துல சொல்லுங்க.
பேசவே இல்லைன்றீங்களா?
udhayanidhi ஸ்டாலின் விஜயோட சார், விஜய் வளர்த்து சார், விஜய் வளர்த்து விட்டவர் தான் சார் udhayanidhi ஸ்டாலின். கரெக்டா? இந்த ரெட் ஜெயிண்ட் உள்ள கொண்டு வந்து இன்னைக்கு Tamil சினிமாவே இன்னைக்கு கே கூறு போட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ரெட் ஜெயிண்ட்
சம்பளத்தை உயர்த்தினதே ரெட் ஜெயண்ட் தான் விஜய்
ரெட் ஜெயிண்ட் தான். ரெட் ஜெயிண்ட உள்ள கொண்டு வந்து குருவின்னு ஒரு மாபெரும் காவியத்தை கொடுத்தது விஜய் தான். அப்படிப்பட்ட udhayanidhi யே விஜய் பெறணும்னு சொல்லல சார். இவர் என்ன சார், இவர் நான் திமுக அடிச்சிருவேன் ஒடிச்சிருவேன்னா ஒண்ணு எவனுமே மதிக்க மாட்டானே சார். ஒரு பெரிய ஆளு ஒரு பெரிய ஆளு வரைக்கும் இப்ப கட்சியில சேர்ந்துருக்காங்க சொல்லுங்க. சும்மா அந்த காலேஜ் வச்சிருக்க மரிய வில்சன் போய் சேர்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த முன்னாள் திமுக முன்னாள் எம்எல்ஏ ஒரு ரெண்டு பேர் சேர்ந்திருக்கான்.
சார். செங்கோட்டையன் போக போறாரு சார்.
அதான் சார் இரு இருபத்தி
MGR காலத்து விசுவாசி, JAYALALITHA வுக்கே வியூகம் வகுத்து கொடுத்தவர் செங்கோட்டையன் போயிட்டாருன்னா அவ்வளவு கோட்டை எஃகு கோட்டையா மாறிடும் தவெக.
எனக்கு தெரிய இன்னொன்னு பத்து நாள் இருங்க ஸ்டாலின் கட்சியில போய் சேர போறாரு மையன். இவங்க இவங்க போற போக்க பார்த்தா அப்படிதான் இருக்கு. அறிவே இல்லை. நான் உன் கட்சியில என்ன இருக்கு, உன்ட்ட என்ன ஆள்பலம் இருக்கு, மொத்தமே ஒரு இருபது லட்சம் ஓட்டு உங்களுக்கு விடுறதே பெரிய கதை சார். இருபது லட்சம் ஓட்டு வச்சிருக்க ஒரு கட்சிக்காக செங்கோட்டையன் போறாரு அப்படின்னா இது எங்க சார் சொல்ல முடியும்? இது அவனுங்களா ஏதோ ஒண்ணு நினைச்சுக்கிட்டு இப்படிதான் பிடிஆர் பழனிவேல்ராஜனுக்கு அவரை எடுத்து வச்சு அவர் போட்டோ எடுத்து வச்சு அவருக்கு இவங்க துண்டை மாட்டி விட்டுறாங்க. இவங்க துண்டை மாட்டி விட்டு பொட்டு முதல் கொண்டு சிவப்பு கலர்ல மஞ்சள் கலர்ல வச்சு விட்டு அவரு சேர போறாரு சேர போறாரு ஒரு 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 மாசம் பூரா அந்த காதல் பாரத் மாதிரி இங்கன்னு சொல்லிட்டு அலைஞ்சாங்க சார். அதே மாதிரி இப்ப செங்கோட்டையன் பூஜை ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்ப செங்கோட்டையன் என்ன அப்படின்னா ஒன்றிணைக்கும் பணி நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னாரு. பாஜக சொல்லித்தான் நான் இதை பண்ணேன் அப்படின்றாரு.
என்ன எனக்கு பின்னால் இருப்பவர்கள் நடந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டே இருக்கும், ஒன்றிணைந்த அதிமுக அப்படின்னு பல விஷயங்களை ஒவ்வொரு முறை செய்தியாளர் சந்திப்பின் போதும் ஒவ்வொரு கருத்துக்கள் வெளியிட்டாரு. இப்ப திடீர்னு பார்த்தா தவெகவில் இணைய போறாரு அப்படிங்கிறது
இவனுங்க தான் சார் சொல்றானே, இவனுங்களை பொறுத்த வரைக்கும் கட்சியில பலமே இல்லைன்னு அவனுக்கு தெரியும். பலம் வாய்ந்த ஒரு தலைவர் வரணுன்ற ஒரு ஆசையில இருக்காங்க. எவனுமே கட்சியில பெரிய ஆள் இல்லைன்னு அவனுக்கு தெரியும்.
இருபத்தி ஆறில் முதலமைச்சர்னு கேம்பெயின் அவங்க ஆரம்பிச்சு போயிட்டு இருக்காங்க. பலமில்லாத தலைவர்னு சொல்றீங்களே, இதெல்லாம் நியாயமா?
சார். நான் அதான் சொல்றேன், இருபத்தி ஆறுல அவர் முதலமைச்சர் ஆயிடுவாரு அப்படின்னு எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமும் சொல்லிட்டு போனாங்க. நீங்க பாருங்க, இது அப்படிப்பட்ட முட்டாள் கூட்டம் சார். நாங்க இவங்களை டீல் பண்ணி தான் வந்திருக்கோம். நீ இப்ப புதுசா பாக்குறீங்க சார், சினிமா வட்டத்துல இருந்து வந்தவங்க எவன வேணாலும் எங்களுக்கு இவனுங்கள் அளவுக்கு வடிஞ்சலுக்கு அதாவது கடைஞ்செடுத்து முட்டாள் எவனும் கிடையாது. உச்சம்ன்றார்ல சார், அந்த உச்சத்துக்கே என்ன டெபினிஷன் வரால கொடுக்க முடியல. அதுக்கே அடி நீ எதுல உச்சம் சொல்லு அப்படின்னா இல்ல, இவனு அவனுங்களா வந்து சொல்லிட்டு இருப்பானுங்க, இதுதான் இதுதான் இதுதான். நான் தான் சொல்றேன், எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமும் கூட ஆஹ் என்ன சொல்றது, இன்னும் எங்க ஏதோ மிஸ் ஆயிடுச்சு, நம்ம ஓட்டுன்னு என்ன பண்றதுன்னு உட்காந்துருப்பானுங்க. எங்க என்ன வரவே இல்லை, நமக்கு கணக்கே காட்ட மாட்டானுங்க, எவனுக்கு இன்னும் டெபாசிட் திருப்பி கொடுக்க மாட்டானுங்க, என்ன நடந்துச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்ற அளவுக்கு தான் உட்காந்துருப்பானுங்க. அவ்வளவுதான் அவனுங்க. அவனுக்கு சொல்றது சொல்லிட்டே இருப்பானுங்க. கம்ப்ளீட் தற்கொலை சார். நீங்க நம்ம சும்மா சொல்லல, அவ்வளவு ஈஸியா ஒரு ஐயா திமுக கூட எழிலனா அவர் சொல்லியிருக்காரு, தற்கொலைலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா அதாவது நீ கஷ்டப்பட்டு ஒரு குடும்பத்திலேருந்து வந்து இன்னைக்கு உழைச்சி கஷ்டப்பட்டு மேல போறவன தற்கொலைன்னு சொல்லக்கூடாது, இந்த கூட்டத்தை சொல்லலாம். இவனுங்க கம்ப்ளீட்டா எதுக்குமே ஒரு ஒரு யூஸ்லெஸ்ன்ற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம்னா திமுக சாரி தவெக இந்த தற்கொலைகள் தான். யாருக்கும் பிரயோஜனம் இல்லை, குடும்பத்துக்கு பிரயோஜனம் கிடையாது, சமூகத்துக்கு பிரயோஜனம் கிடையாது, அதாவது ஒரு கூட இருக்க நண்பர்கள் கூட பிரயோஜனம் கிடையாது. ஒரு கூட்டம்
வாக்குறுதிகள் போய் வீட்டுக்கு ஒரு டூ வீலரு வீடு கூட கொடுக்குற அளவுக்கு போயிட்டாரு அவரு.
எவ்வளவு கேவலமா. நீ ஒண்ணும் இல்லை சார், இல்ல இல்ல
வாக்குறுதியே பேசுமே, இது வாக்குறுதி இல்ல வேண்டும்னு சொல்லிருக்காரு.
இல்ல நீங்க ஒண்ணும் இல்லை. இப்பதான் இவரு நம்ம லாலு பிரசாத் யாதவருடைய ம மகன் வீட்டுல இருக்கவன் எல்லாவனுக்கு ஒரு வேலை, அரசு வேலை, மடிக்கணினி அது இதுன்னு ஏதோ சொல்லியிருக்காருல்ல, இதே மாதிரிதான் சார் அவரு. இப்ப அவர் குடும்பமே பிரிஞ்சு அவங்க அக்கா தங்கச்சி பூரா டெல்லிக்கும் மகாராஷ்டிராவுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் இவ்வளவு கேவலமா தோத்ததே இல்லாத மாதிரி கேவலமா கேவலமா தோத்துருக்காங்க. இத்தனைக்கும் CONGRESS வந்து ஆறு தொகுதி, பக்கத்து மாநிலத்துல இருந்து ஏஎம்எம் வந்து அஞ்சு தொகுதி, CONGRESS அதே மாநிலத்தில் உள்ள CONGRESS வந்து ஆறு தொகுதி. அவ்வளவு கேவலமா அந்த கூட்டணி தோத்து போயிருக்கு. அவர் கொடுத்த வாக்குறுதியும் vijay கொடுத்த வாக்குறுதிக்கும் அது ஆறு வித்தியாசம் கண்டுபிடிங்கன்னா இருக்காது சார். எனக்கு தெரியும், இவங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஆறு வித்தியாசம் கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியாது, ஒன்னு ரெண்டு கூட கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளவு கேவலமா முட்டாள்தனமான வாக்குறுதி கொடுத்துருக்காரு. இது பேசாம நல்ல வேலை இது இப்ப தெரிஞ்சிருச்சு நமக்கு. அதாவது இதை வேற நான் ஒரு வாக்குறுதிக்குன்னு அதுக்கு ஒரு தனியா மீட்டிங் போட்டு அதுல வேற துண்டை போட்டு போட்டு நடுவில் ஓடி ஓடி திருப்பி வருவாரு. அது அளவுக்கு நம்ம பார்க்காம இருந்த வரைக்கும் ரைட்டு தான். ஆகா இப்படித்தான் இருக்க போதும் வாக்குறுதி அப்படின்றது இப்பவே தெரிஞ்சு போச்சு. நீங்க இதெல்லாம் சாத்தியப்படுமா கொஞ்சம் யோசிங்க. இந்த இதை சாத்தியப்படாதுன்னு பீகார் மக்களுக்கே தெரிய போய் தான் லாலு பிரசாத் யாதவ் மகனை அடிச்சு உட்கார வச்சுட்டாங்க. அப்போ Tamil Nadu மக்களுக்கு தெரியாதா? அப்போ இதுதான் இதுதான் vijay, இவ்வளவுதான் விஜய்ன்றவரு இந்த எலெக்ஷனுக்கு மேல தாக்கு பிடிப்பாருன்னு பார்ப்போம் சார். இந்த எலெக்ஷன் அவருக்கு கடைசி, அவ்வளவுதான் சார்.
ம் பார்க்கலாம், பொறுத்து பார்க்கலாம். கருத்துக்களுக்கு நன்றி. நீங்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் Spectrum Tamil ஓடு. நன்றி நேயர்களே.